அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. கீழடி ஆய்வறிக்கை திருப்பி அனுப்பப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் மறுப்பு தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கீழடி ஆய்வறிக்கை விவகாரம் தொடர்பாக மத்திய கலாச்சாரத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. கீழடி ஆய்வறிக்கை திருப்பி அனுப்பப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் மறுப்பு தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், கீழடி ஆய்வறிக்கை விவகாரம் தொடர்பாக மத்திய கலாச்சாரத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறதே, கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
சண்முகவேல், சிவகங்கை மாவட்டம் கீழடியில 2013 முதல் 2016 வரை இரண்டு கட்டங்களாக தொல்லியல் ஆய்வு நடத்தப்படுகிறது இந்திய தொல்லியல் துறையால். குறிப்பாக தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கீழடியில் நடைபெற்ற அந்த அகழ் ஆராய்ச்சியில பல்வேறு தொல்பொருட்கள் கண்டறியப்பட்ட நிலையில பின்னர் அது அருங்காட்சியகம் கூட கீழடியில அமைக்கப்பட்டது. இந்த நிலையில 2023 ஜனவரி மாதம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் மத்திய அரசிடம் ஒரு அறிக்கை என்பதை சமர்ப்பிக்கிறார். அந்த அறிக்கையில 982 பக்கங்கள் இடம்பெற்றிருந்த நிலையில இரண்டு கட்டங்களாக 2013 முதல் 2016 வரை நடைபெற்ற அகழ் ஆராய்ச்சி குறித்த அறிக்கைகள் என்பது அதுல இடம்பெற்றிருந்தது. சுமார் 2 வருடங்களுக்கு ஆன பிறகும் கூட இப்போது வரை அதை பொது வெளியில் அந்த அறிக்கையை மத்திய அரசு வெளியிடப்படாமல் இருக்கிறது. அதே நேரத்துல மத்திய அரசு அந்த தொல்பொருட்களை தமிழக அரசு வசம் ஒப்படைக்காமல் இருக்கிறது என்று சமீப நாட்களாகவே மத்திய அரசுக்கு எதிரான கண்டனங்கள் என்பது பல அரசியல் தலைவர்கள் மற்றும் தொல்பொருள் துறை சார்ந்த ஆய்வாளர்களால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு மீண்டும் அந்த அறிக்கை என்பது திருப்பி அனுப்பப்பட்டது என்றும், குறிப்பாக இந்த அறிக்கைகளை சில திருத்தங்களை மேற்கொண்டு அனுப்புங்கள் என்று மத்திய அரசு அனுப்பிவிட்டார்கள் என்று தகவல் வெளியானதை அடுத்து அரசியல் கட்சி தலைவர்களும் மத்திய அரசினுடைய செயலுக்கு தங்களுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையிலே மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகமானது இதற்கு மறுப்பு தெரிவித்து ஒரு விளக்கம் என்பதை சற்று நேரத்திற்கு முன்பாக அதிகாரப்பூர்வ செய்தி வெளியீட்டின் மூலமாக வழங்கியிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அகழ்வாராய்ச்சி, அது கீழடியோ அல்லது இந்தியாவினுடைய எந்த பகுதியில் நடைபெறக்கூடிய அகழ்வாராய்ச்சியோ, அந்த ஆராய்ச்சியில கிடைக்கப்பெறக்கூடிய அறிக்கைகள் என்பதை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வெவ்வேறு நிபுணர்களுக்கு அனுப்பப்பட்டு அவை சரிபார்க்கக்கூடிய நடைமுறை என்பது மேற்கொள்ளப்படும். பின்னர் அந்த சரிபார்க்கக்கூடிய நடைமுறை நிறைவடைந்ததற்கு பிறகாக அந்த நிபுணர்களிடமிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய அறிக்கைகள் என்பது ASI இந்திய தொல்லியல் துறை கிடைக்கப்பெறக்கூடிய தகவலாக எடுத்து மீண்டும் அதனை மத்திய அரசு வெளியிடுகிறார்கள். இதே நடைமுறையை கீழடி அறிக்கையிலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. நிபுணர்களின் ஆய்வுக்காக மட்டுமே அந்த அறிக்கை என்பது அனைவருக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே ஊடகங்கள்ல முன்பு வெளியாக இருக்கக்கூடிய செய்தியை திட்டவட்டமாக நாங்கள் மறுக்கிறோம் என்பதைதான் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் என்பது தெரிவித்திருக்கிறது. இவை மட்டுமல்லாமல் கீழடி அறிக்கையை வெளியிடுவதில் இந்திய தொல்லியல் துறை ஆர்வம் காட்டவில்லை என்றும் இது ஒரு கற்பனை கதையாக ஊடகங்கள்ல வெளியாகிட்டு இருக்கு என்று தெரிவித்திருக்கக்கூடிய அதே நேரத்துல இந்திய தொல்லியல் துறையை ஒரு மோசமான வகையில் சித்தரிக்கக்கூடிய ஒரு நோக்கமாகவே இந்த செய்திகள் வெளியிடப்படுகிறது. எனவே கீழடி அகழாய்வு துறையில எந்தவித பாராபட்சத்தையும் மத்திய அரசு மேற்கொள்ளவில்லை என்பதைதான் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகமான தற்போது அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பின் மூலமாக இந்த விளக்கத்தை அளித்திருக்காங்க. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.